கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில் பல வேளைகளிலே நம்முடைய நீதிகள் மறைக்கப்பட்டிருக்கலாம். மனிதர்கள் நம்மை ஒரு பொருட்டாக எண்ணாமல் இருக்கலாம். பல வேளைகளில் நம்முடைய உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கலாம். நம்முடைய உண்மைகளை மறைத்து நமக்கு பின்பாய் பலர் பலவிதமாய் பேசிக் கொண்டிருக்கலாம். நாம் இதையெல்லாம் கேட்கும்போது, இதையெல்லாம் கேள்விப்படும் போது நம் உள்ளம் உடைந்து போகலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறேன், நான் நீதி உள்ள தேவனாய் இருக்கிறேன், எனக்கு காத்திருக்கிற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மறைக்கப்பட்ட நீதிக்கெல்லாம் கர்த்தர் நியாயம் தீர்க்க வல்லவராக இருக்கிறார். அவர் நீதி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்முடைய நியாயங்களையும் நம்முடைய நீதிகளையும் கர்த்தர் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிற தேவனாக இருக்கிறார். இதை நீங்கள் கேள்விப்படும் போது நீங்கள் மௌனமாய் தேவனுடைய சமூகத்தில் காத்திருங்கள். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தருக்காய் காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். கர்த்தர் எனக்காய் நீதி செய்வார், என் நீதியை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார், என் நியாயங்களை பட்ட பகலை போல் ஆக்குவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவர் காத்திருக்கிற நம்முடைய வாழ்க்கை கர்த்தர் பாக்கியவானாய் மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷனாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். தலை குனிந்த இடங்களிலெல்லாம் நம் தலைகளை கர்த்தர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். அவர் நமக்கு நீதி செய்து நம்முடைய நியாயங்களை வெளிப்படுத்தி கர்த்தர் நாம் தலை குனிந்த இடங்களிலே நம் தலைகளை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். கலங்காதிருங்கள், திகைத்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நியாயங்கள் மறுக்கப்படுகிறதா, நியாயங்கள் மறைக்கப்படுகிறதா, அதை குறித்து கவலைப்படாதபடிக்கு என் கர்த்தர் எனக்காய் என் நீதியை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார். நான் அவருக்காய் அவருடைய நேரத்துக்காய் நான் காத்திருப்பேன் என்று சொல்லும்போது கர்த்தர் கைவிடாமல் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். அவர் உங்கள் காரியங்களை எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் மாறாதவர் ஆண்டவரே. நீர் எங்களுக்காய் நீதி செய்கிற தேவன். உமக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். எங்கள் நீதிகளை வெளிச்சத்துக்கு நீர் கொண்டு வருவீர், நியாயங்களை பட்ட பகலை போல் ஆக்குவீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உமக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். தலை குனிந்த இடங்களிலே என் தலைகளை உயர்த்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்த கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.